எல்லாருக்கும் வணக்கம் மக்களே! நான் உங்களில் ஒருவன். நாம இந்த காணொளியில என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 எலெக்ஷன் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால, எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, எப்படியெல்லாம் தோல்வி அடைஞ்சிருக்காங்க, இந்த தொகுதியில இவங்களுக்கு எவ்வளோ பலம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க அறந்தாங்கி தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க மக்களே, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அறந்தாங்கி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியா சுதந்திரம் பெற்றதுக்கு பின் 16 முறை இந்த இடத்துல வந்து எலெக்ஷன் நடந்திருக்கு. இந்த 16 முறையில பார்த்தீங்க அப்படின்னா, அதிமுக 1977, 1980, 1984, 1989, 1996, 2011, 2016ங்கிற வாக்குல இந்த இடத்துல கண்டினியூஸ் வெற்றி அவங்க பெற்றிருக்கிறாங்க. அதே திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா, 1962, 1967, 1971, 2006ங்கிற வாக்குல இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா, 1952லையும் 1957லையும் 2021 கடந்த ஆண்டு நடந்த தேர்தலையும் இங்கே சிட்டிங் எம்எல்ஏவா இந்திய தேசிய காங்கிரஸ் சார்ந்தவர் தான் இருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 1991ல எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. 2001ல தாயக மறுமலர்ச்சி கழகம் அப்படிங்கிற சார்பில் இந்த இடத்துல வந்து வெற்றி பெற்றிருக்காங்க 2001ல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல 16 முறை எலெக்ஷன்கள்ல 7 முறை அதிமுகவும், 4 முறை திமுகவும், 3 முறை இந்திய தேசிய காங்கிரஸும், 1 முறை எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும், 1 முறை தாயக மறுமலர்ச்சி கழகமும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அறந்தாங்கி தொகுதி சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில நம்ம கடந்த 2 தேர்தல்கள் எடுத்து நம்ம அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். 2016, 2021. 2016 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தொகுதியை மிகப்பெரிய அளவில் வந்து அவங்க ஹோல்ட் பண்ணி வச்சிருந்திருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் 2021ல வந்து இதை கண்டிப்பா அவங்க விட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ ஆக மொத்தத்துல அதிமுக சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரத்தன சபாபதி அப்படிங்கிறவர் போட்டிட்டு 2016ல 69,905 வாக்குகளும் 45.50% பெற்று இந்த இடத்துல அவர் வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல அதிமுகக்கு இந்த தொகுதி ஓரளவுக்கு பலம் இருக்கிறத நம்மளால 2016 தேர்தலையே பார்க்க முடியும். அடுத்து இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பில் டி ராமச்சந்திரன் அப்படிங்கிறவர் போட்டிட்டு 67,614 வாக்குகளும் 44% வாங்கி இந்த இடத்துல அவரு இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியாவுக்கு ஒதுக்கியிருக்காங்க. பி லோகநாதன் அப்படிங்கிறவர் போட்டிட்டு 6,341 வாக்குகளும் 4.10% பெற்று அவங்க மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாலாம் இடத்துல இல்லாம அஞ்சாம் இடத்துல நாம் தமிழர் ஒரு 835 வாக்குகளும் 0.5% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஒருத்தர் வந்து இல்ல Social Democratic Party of India வந்து குலாம் முகமது அப்படிங்கிறவர் ஒரு நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2021 தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல மறுபடியும் T Ramachandran Indian National Congress சார்பில் நின்று வெற்றி பெற்றிருக்காரு. 81,835 வாக்குகளும் 48.90% பெற்று இந்த இடத்துல அவரு மிகப்பெரிய வெற்றியை அவர் இந்த இடத்துல வந்து பதிவு செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் 18%, 19% வாக்கு வித்தியாசத்தில் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அண்ணா ஏடிஎம்கே சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எம் ராஜநாயகம் அப்படிங்கிறவர் போட்டிக்கிட்டு 50,942 வாக்குகளும் 30.40% பெற்று இவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. நாம் தமிழர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில 18,460 வாக்குகளும் 11% வாக்குகளும் பெற்று இந்த இடத்துல அவங்க மிகப்பெரிய அளவில் வாக்குகளை சேகரிச்சிருக்காங்க. அதாவது ஹுமின் கபீர் அப்படிங்கிறவர் 11% வாக்குகள் வந்து நாம் தமிழர் சார்பில் பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அறந்தாங்கி மக்களவை தேர்தல் நிலவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில நம்ம கடந்த 2 மக்களவை தேர்தல் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2019, 2024. 2019 தொகுதி 2019 தேர்தலில் இந்த இடத்துல இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் கார்த்தி பி சிதம்பரம் அவர் தான் நின்றுருக்கிறாரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா 79,337 வாக்குகளும் 37.67% பெற்று இந்த இடத்துல அவர் வெற்றி பெற்றிருந்தார் அப்படிங்கிற சிவகங்கை தொகுதி அவர் கைப்பற்றியிருந்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து இந்த இடத்துல 2019 அதிமுக சார்பில் பாஜக எச் ராஜா அவர்களை நிறுத்தினாங்க. அவங்க 35,675 வாக்குகளும் 16.94% பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து சக்தி பிரியா அப்படிங்கிறவங்க நாம் தமிழர் சார்பில் போட்டியிட்டு 7,206 வாக்குகளும் 3.42% பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து 2024 தொகுதி போன வருஷம் நடந்த 2024 பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில அதிமுக சார்பில் சேவியர் தாஸ் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 11,814 வாக்குகளும் 6.69% பெற்று இந்த இடத்துல அவரு இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. நாலாம் இடத்தையும் அவர் பிடிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னா தனிச்சு போட்டிட்ட அதிமுகவுக்கு இந்த தொகுதி மிகப்பெரிய அளவுல வாய்ப்புகளை மறுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஒரு உறுதியா தெரியுது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் திமுக கூட்டணியில போட்டிக்கிட்டு 81,208 வாக்குகளும் 46.01% பெற்று இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அது வந்து மிகப்பெரிய வெற்றியை 2019க்கு அப்புறம் அதிகமாக வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பிஜேபி சார்பில் இந்த இடத்துல தேவேந்திரன் அப்படிங்கிறவர் போட்டிக்கிட்டு 41,026 வாக்குகளும் 23.24% பெற்று அவங்க வாக்குகள் அதிகமாக பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது நம்ம எழிலரசி அப்படிங்கிறவங்க நாம் தமிழர் சார்பில் போட்டிக்கிட்டு 14,793 வாக்குகளும் 8.38% வாங்கி இந்த இடத்துல அவங்க மூணாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அதிமுக நாலாம் இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதாவது பர்சன்டேஜ் தான் கம்மியாக இருக்குது. பட் இந்த தொகுதியில மட்டும்தான் இந்த வாக்குகள் சரிவு இருக்கு. ஆனால் ஓவரால் பார்க்குறப்போ சிவகங்கை தொகுதியில அதிமுக இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அறந்தாங்கி தொகுதி 4 தேர்தல் நிலவரங்கள் பார்த்துருவோம். அந்த வகையில் அதிமுக பத்தி எப்படி பார்த்துருக்குன்னு பார்த்துடலாம். அதிமுக பொறுத்தளவுக்கு 2016 45.50%, 2019 16.94%, 2021 30.40%, 2024 6.69% பெற்று இந்த இடத்துல வாக்குகளை வந்து மிகப்பெரிய அளவில் டிராஸ்டிக்காக குறைச்சிருக்காங்க. அதாவது ரொம்ப சரிவு மிகப்பெரிய அளவில் சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா 2016 44%, 2019 37.67%, 2021 48.90%, 2024 46.01% பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெறுவதற்கான வாக்குகளை வந்து அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்தில் பார்க்குறப்போ அதிமுகவை பொறுத்தளவுக்கு திமுகவுக்கு இந்த இடத்துல பலம் அதிகமாக இருக்கு. அப்படி இல்லை, அதாவது பாரதிய ஜனதாவை விட இந்தியன் நேஷனல் காங்கிரஸுக்கு பலம் அதிகமாக இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஏன்னா 2 பேரும் இரு துருவங்கள். ஸோ அது நேஷனல் துருவங்கள். ஸோ அவங்க 2 பேரும் இந்த இடத்துல மிகப்பெரிய அளவில் வாய்ப்புகளை மிகப்பெரிய அளவில் வச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2016 தேர்தலில் 0.5%, 2019 3.42%, 2021 11%, 2024 8.38% பெற்று இந்த இடத்துல அவங்க ஒரு வாக்குகளை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து குறைச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் வாக்குகள் அதிகமாகவும் வாங்கியிருக்காங்க. இந்த இடத்துல கொஞ்சம் லைட்டாக குறைஞ்சிருக்கிறது நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து அறந்தாங்கி தொகுதி வாக்காளர்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துருவோம். அந்த வகையில் மொத்த வாக்காளர்கள் 2,27,059 வாக்காளர்கள் வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதில் 1,12,555 ஆண் வாக்காளர்களும் 1,14,502 பெண் வாக்காளர்களும் வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர்கள் 2 பேர் வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் வைஸ் கேட்டகரியில் நம்ம 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் 38,044 ஆண்களும் 38,702 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 35 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் இருக்க மிடில் ஏஜஸ் பார்த்தீங்க அப்படின்னா 48,174 ஆண்களும் 49,007 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. 54 வயசுலேருந்து 65 வயசுக்கு மேலே இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 26,338 ஆண்களும் 26,793 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் இந்த இடத்துல யங்ஸ்டர்ஸோட வாக்குகள் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு அதாவது எப்படி சொல்றது, ஒரு கீ ரோலாக இருக்க போகிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து அறந்தாங்கி தொகுதி வாக்குப்பதிவு சதவீதம் 8 தேர்தல்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அந்த வகையில் 8 தேர்தல்களில் 1989 78%, 1991 71%, 1996 71.40%, 2001 57.50%, 2006 70.30%, 2011 75.10%, 2016 72.70%, 2021 75.20% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க வாக்குகள் வந்து அது 75% மேலே வச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 74.33% இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த மக்கள் கண்டிப்பாக 100 பண்ணிடுவாங்க. கண்டிப்பாக 100 ஆச்சு அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து இந்த ஒரு ஒரு என்னன்னா ஒரு புது புரட்சி வந்து அறந்தாங்கி தொகுதியில் நடந்திருக்கும் அப்படிங்கிறது உண்மையா இருக்கு. தேர்தல் ஆணையமே பார்த்து வியப்பாங்கன்னு நினைக்கிற மக்களே. அடுத்து அறந்தாங்கி தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு 2026 தேர்தல் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். 2026 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில திமுக வெற்றி பெறுவதற்கு, திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. திமுக கூட்டணி சார்பில் இந்த எப்படி இந்திய தேசிய காங்கிரஸ் தான் நிற்க போறாங்க. ஸோ அவங்க என்ன அப்படின்னா 41.87%, 70,673 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆக மொத்தத்தில் இந்த இடத்துல இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்க்கு புதுக்கோட்டை பொறுத்தளவுக்கு இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்க்கு புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாதிரி ஸோ அந்த சுற்று வட்டாரத்தில் மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிதம்பரம் அவர்கள் இருக்காங்க. ஸோ அவங்களோட எல்லா அந்த ஓட்டுகள் வந்து இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்க்கும் எச் ராஜாவும் அந்த தொகுதியில் அந்த பக்கம் தான் இருக்காரு. ஸோ அது வந்து ஒரு நேஷனலைஸ்டு பார்ட்டி, அதாவது கன்னியாகுமரி மாதிரி பார்த்தீங்கன்னா அது ஒரு நேஷனல்ஸ் பார்ட்டி மாதிரி இருக்குது, நேஷனல் பார்ட்டிஸ் மாதிரி இருக்குது. 41.87% 70,000 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு அதிமுக திமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்குது. அதிமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 31.67% 53,488 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. 2016 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க. ஸோ இந்த தடவை வந்து இபிஎஸ் அவர்கள் மிகப்பெரிய அளவில் வந்து சீர்மிகு மாற்றங்களை வந்து அதிமுகவில் நிகழ்த்திட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ கண்டிப்பாக இது கூட்டணி கட்சிகளுக்கு தான் ஒதுக்க போகிறாங்க. கூட்டணி கட்சிகள் ஒதுக்குனாலும் இந்த தொகுதியில் பாஜகவுக்கு தான் கொடுப்பாங்க. சரி, பாஜகவுக்கு கொடுத்தாலும் இந்த வாக்குகளை மீறி அவங்க வாக்குகள் வாங்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம். ஸோ இது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் அதிமுக கூட்டணிக்கு இந்த தொகுதி மிகப்பெரிய அளவில் டிசப்பாயின்மெண்டடாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்க நம்ம பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 11.96% 20,188 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வாக்குகளை வந்து சேகரிக்கிற அளவுக்கு அவங்க வந்து எல்லா தேர்தல்களையும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் இந்த தடவையும் பார்த்தீங்க அப்படின்னா 11.96% மேலே வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நாம் தமிழருக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. ஸோ அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்க, இல்லை சீமான் அவர்கள் எப்படியெல்லாம் வந்து, ஏன்னா சீமான் அவர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிவகங்கை, ராமநாதபுரம், அப்புறம் அந்த புதுக்கோட்டை பக்கமெல்லாம் கொஞ்சம் வாக்குகள் அதிகமாக அவர் சேகரித்து வச்சிருக்காரு என்னோட அனலைஸ் படி பார்க்குறப்போ. ஸோ இதில் கண்டிப்பாக வந்து ஒரு கூட்டணியோட சேர்ந்தாருன்னா மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 10.40% 17,558 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது தமிழக வெற்றி கழகத்துக்கு ஏன் இந்த இடத்துல வந்து கம்மியான வாக்குகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஏஜ் வைஸ் கேட்டகரிகள் அதிகமாக இருந்தாலும் அந்த நேஷனல் பார்ட்டி சேர்ந்தவங்க தான் அதிகமாக இருக்காங்க. ஸோ அவங்கள பொறுத்தளவுக்கு ஏன்னா அவங்களுக்கு எகெனஸ்டாக தான் இவர் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப இந்த தொகுதியில் கொஞ்சம் சரிவுகளை சந்திக்கிறதுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அவர் ரசிகர்கள் இளைஞர் பட்டாளங்கள்லாம் இருக்க காரணத்தினால 10.40% 17,558 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து 2026 தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் இணைந்தாங்க அப்படின்னா 31.67% இருக்கு. ஏன்னா பாஜக கூட்டணியில் இந்த இடத்துல வந்து தமிழ் மாநில காங்கிரஸுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் கம்மியாக தான் இருக்கு. பாஜகவுக்கு தான் கொடுப்பாங்க. ஸோ பாஜக கொடுத்தாங்க அப்படின்னா 31.67% வாக்குகள் வாங்குறதுக்கு அதிமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஆக மொத்தத்தில் பாமக சேர்ந்தாங்க அப்படின்னா அதிமுக கூட்டணி மிகப்பெரிய அளவில் வலுப்பெறும். இப்போ பாமக தவெகெல்லாம் சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பாக மென்மேலும் வலுப்பெற்று 200 வாக்குகளுக்கு மேலே 200 தொகுதிகள் கைப்பற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது எப்படி நடக்க போறாங்க, இபிஎஸ் அவர்களோட நிலைமை எப்படி இருக்க போகுது, அவர் எப்படியெல்லாம் வந்து இந்த தேர்தல் காய் நகர்வுகளை பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது நம்மளுக்கு அப்பட்டமா தெரியல. அது எலெக்ஷனுக்கு பின்னாடி இப்படி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத யூகிக்கலாம். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் மக்களே. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் பார்த்தீங்கன்னா இந்த திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், அதிமுக போன்ற கட்சிகள் இணைந்திருந்த காரணத்தினால இந்த இடத்துல இந்திய நேஷனல் காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய வலு சேர்க்காங்க. ஸோ அந்த வகையில இந்த தொகுதியில இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் தான் வந்து நிற்பாங்கன்னு எனக்கு கண்டிப்பாக அதுதான் நிற்கும். அது அவங்களுக்கு தான் இந்த இடத்துல வந்து தொகுதி ஒதுக்குவாங்க. இந்த புதுக்கோட்டையில் கிட்டத்தட்ட 3-4 தொகுதி அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த வகையில் 41.87% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால் மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. அது எப்படி நடக்குது, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் நம்மளுக்கு 2026 எலெக்ஷன் வந்து ஒரு ரிஃப்ளெக்ஷன், அதாவது ரிஃப்ளெக்ஷன் எலெக்ஷனாக இருக்க போகுது. நம்மளுக்கு பல டேட்டாக்கள் எப்படி இருந்துச்சோ அதுக்கு ஆப்போசிட் காட்டுறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மக்கள் எப்படி யோசிக்கிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க, நம்ம மக்களை எப்படியெல்லாம் நம்ம வேட்பாளர்கள் தேர்ந்தெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் இந்த 2026 எலெக்ஷன் திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் ஒரு எப்படி சொல்றது, ஒரு டெட் ஹேண்ட் மாதிரி கூட இருக்கலாம். அந்த எண்டை வந்து அவங்க கிராஸ் பண்ணி போயிட்டாங்க அப்படின்னா அவங்க இந்த ஒரு 50 வருஷத்துக்கு அவங்கள ரசிக்க முடியாத அளவுக்கு இந்த தேர்தல் இருக்க போகுது. ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 11.96% வாக்குகள் வாங்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்க கூட்டணி பற்றி இப்போ வரைக்கும் அவங்க விவாதிக்காத காரணத்தினால அவங்க கண்டிப்பாக கூட்டணி கட்சிகளோட இணைந்து செயல்படுறதுக்கு வாய்ப்புகள் மிக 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 குறைவாக இருக்குது. ஸோ அதையெல்லாம் மீறி எப்படி ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறது நம்மளால பார்க்கணும் அப்படின்னாலும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மியாக இருந்தாலும் வாக்குகளை பிரிக்கிறதுக்கு நாம் தமிழருக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2021 தேர்தலில் அதிமுகவோட தோல்விக்கு மிகப்பெரிய அளவில் பங்காற்றியது வந்து நாம் தமிழர் கட்சி தான். ஸோ அதோட டேட்டாஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது கண்டிப்பாக ஒரு நாள் ரிலீஸ் பண்ணுவோம். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப இந்த தடவை திமுகவுக்கு அந்த ஆப்பு இருக்குமா அப்படின்னு தெரியல. ஏன்னா திமுகவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இரு சிறிய கட்சிகள் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய குடைச்சலாக இருக்காங்க. ஒன்று நாம் தமிழர், இன்னொன்று தமிழக வெற்றி கழகம். ஸோ நாம் தமிழர் வந்து 11 தனிச்சு போட்டிட்டாங்க அப்படின்னா 12% வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில் யங்ஸ்டர்ஸோட ஆதரவு நிறையா இருந்தாலும் அவங்க எப்படி பண்ண போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்குறப்ப 10.40% வந்து தனிச்சு போட்டிட்டாங்கன்னா வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை எப்படி பண்ண போகிறாங்க, இல்லை வாக்குகளை வந்து அதிகமாக வாங்க போகிறாங்களா, இல்லை இந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் தமிழக வெற்றி கழகத்துக்கு மிகப்பெரிய அளவில் நிறையா தொந்தரவுகள் வந்து மக்களாலேயும் அவங்க ரசிகர்களாலேயும் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதையெல்லாம் வந்து அவங்க திருத்தி விஜய் அவர்களை மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற வைக்கணும் அப்படிங்கிறது அந்த காணொலியோட முக்கிய நோக்கம். கண்டிப்பாக அதை நிறைவேற்றுவீங்கன்னு நினைக்கிற மக்களே, கண்டிப்பாக விஜய் அவர்களோட ஆசையை கண்டிப்பாக அவங்களோட ரசிகர்கள் வந்து நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட முக்கிய நோக்கம். கண்டிப்பாக நீங்கள் அதை பண்ணி கொடுப்பீங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கலாம். 2026 எலெக்ஷன் வந்து ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச் மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை இதை நீங்கள் வெற்றி பெறணும்னாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறணும் அப்படிங்கிறத நான் பிரார்த்திக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, கண்டிப்பாக அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட சேனலில் வந்து மிகப்பெரிய அளவில் ஆதரவு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து எல்லா இடத்துலையும் நம்ம ஒரு டேட்டா அனலைஸ் டீம் தான் நான் வச்சுருக்கேன். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.